வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Sonalika R X forty two four wheel drive tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும். ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்கு. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் தொண்ணூறு பர்சன்ட் இருக்குங்க. பேக் பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. சேர் ஓடின வண்டி தான். டிஎன் ஐம்பத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. புக்கு அக்ரியில் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது ஒரு சின்ன வித்தியாசத்தில் முடிச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Sonalika R X forty two four wheel drive tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.